Hello my dear friends, welcome back to M S Love P H channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மினி விளாக் தான். தம்பிக்கு வந்து சொட்டு மருந்து வந்து போட்டுட்டு வந்தேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு வந்து சொட்டு மருந்து போட்டுட்டிங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். போடாதவங்க தயவு செஞ்சு போயிட்டு போட்டுட்டு வாங்க. ஸோ காலையில் எழுந்தாச்சு, கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு அறக்க பறக்க கிளம்பிட்டேன். அப்படியே நான், பாப்பா, தம்பி, வீட்டுக்காரர் வந்து பக்கத்தில் ஒரு பால்வாடி இருக்குது. ஸோ அங்கே தான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. நீலமங்கலத்தில் இருக்க ரேஷன் கடை பக்கத்தில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில். சரின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அப்படியே அங்கே குட்டி குட்டி குழந்தைங்களாம் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்துட்டு தம்பி ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். ஸோ வெளியே எங்கேயுமே கூப்பிட்டு போனதில்லை. இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு போகும்போது அவருக்கு ஒரு ஜாலியாக இருக்குது. அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு போன உடனே நம்மளுடைய பேர், எடை போட்டாங்க. தம்பி எவ்வளோ ஹைட் இருக்கான்னு சொல்லிட்டு ஹைட்டெல்லாம் வந்து மெஷர் பண்ணாங்க. மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்களுடைய ஃபோன் நம்பர் வாங்கிட்டு அட்ரஸ் கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கேட்டுட்டு சொட்டு மருந்து போட்டாங்க. சொட்டு மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாதுமா, தண்ணி, பால், சாப்பாடு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சொட்டு மருந்து போட்டவங்க நான்வெஜ் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஸோ அதனால் வந்து யாரும் குழந்தைங்க சொட்டு மருந்து போட்டிருந்தா தவறி கூட நான்வெஜ் வந்து கொடுத்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அப்படியே தம்பியும் பாப்பாவும் ஒரு சைடு உட்கார வச்சுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா அம்மா கடம்பை பால் கொடுத்துருந்தாங்கன்னு நேற்று வீடியோவில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதை செஞ்ச கேக் போல் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நேற்று வச்ச புளிச்சக்கீரை அது ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும் துவையல் போல். நான் அதிலே சாப்பிட்டுட்டேன். தம்பிக்கும் பாப்பாவுக்கும் தயிர் சாதம் ஊட்டி விட்டுட்டேன். நான் எப்பயுமே பால் கவரு இதெல்லாம் சேர்த்து வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே வந்து எடைக்கு போட்டால் காசு வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நான் எண்ணி வச்சுட்டு இருந்தேன் எடுத்து அடுக்கி. அதுக்கப்புறம் மீன் வாங்கி கொடுத்தாங்க, அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேலை டயர்டாகிடுச்சு எனக்கு. ஏன்னா காலையில் ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது எல்லாமே இருந்துச்சா. இவன் ஒரு இடத்துல நிற்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ், என் பின்னாடியே திரிஞ்சிட்டு இருப்பான். நிறைய பேர் சொல்கிறீங்க நாங்களாம் குழந்தை வளர்க்கவே இல்லையா, நீ மட்டும் தான் குழந்தை வளர்க்குறியா, இப்படிலாம் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவனை வச்சுட்டு ஒவ்வொரு வேலையும் செய்கிறது எனக்கு தான் தெரியும். குழந்தைங்கனாலே ரொம்ப க்யூட்டு, அவங்கள வளர்க்குறது நம்ம கஷ்டம்லாம் நினைக்கக்கூடாது. இருந்தாலும் தனியாக கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக கண்டினியூவாக எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு ரெஸ்ட்டு வந்து தேவைப்படும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ நானும் அந்த மாதிரி தான். எப்போல்லாம் எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கோ அப்போல்லாம் மாடியில் போய் நின்றுட்டு நான் இந்த மாதிரி இயற்கையை வந்து பார்த்துப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதுவே வந்து ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ மாடியில் அப்படியே துணியெல்லாம் காய வச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்று நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இப்படி தான் இருக்கும் நாங்கள் இருக்கிற ஏரியா, அப்படியே வயல் வழி. அதனால் எல்லாருமே வந்து காலையில் கழனிக்கு வந்து வேலைக்கு வருவாங்க, எல்லாரும் வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி சண்டேன்றதால யாருமே வரல. இங்கே பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, முள்ளங்கி அதெல்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் காலைல முதல் மனைவி வீட்டில், அதாவது அக்கா பார்த்தீங்கன்னா கீழே எப்பயுமே துணி காய வச்சுருவாங்க, அவங்க பிள்ளைங்க துவைச்சி காய வச்சுருவாங்க. நான் எப்பயுமே தம்பி தூக்கிட்டு போய் மேலே காய வச்சுட்டு வருவேன். Tata, bye friends.